பண்டைய தமிழகத்துல பல அரசர்கள் இருந்திருந்தாலும் இன்று வரை உலகமெங்கும் பேசப்பட்டு வர்ற அரசர்னா அவர் நம் பொன்னியின் செல்வர் என்று அழைக்கப்படக்கூடிய ராஜராஜ சோழன். இவரை பத்தி பல வீர சிறந்த வரலாறுகளும் புராண கதைகளும் உண்டு. அப்படிப்பட்ட இவருடைய வாழ்க்கை பயணம் எப்படி அமைந்தது என்று தெரியுமா? கிட்டத்தட்ட கிபி 955 முதல் 1014 வரை ஒரு மாபெரும் அரசாட்சியை மேற்கொண்டவர் தான் இந்த ராஜராஜ சோழன். இவர் அரியணை ஏறும்போதே அரசாட்சியின் நுணுக்கங்களையும் மக்களின் வாழ்வையும் நன்றாக அறிந்து கொண்டுதான் அரியணை ஏறினார். கிட்டத்தட்ட விஜயாலய சோழனுடைய ஆட்சி காலத்திற்கு முன்னாடி வரைக்குமே தஞ்சையுடைய தலைநகரமா பழையறை தான் இருந்தது. பின்னர் வந்த அரசர்கள் தஞ்சையை வென்று தஞ்சையை தலைநகரமாக்கினார்கள். அதற்கப்புறம் வந்த சுந்தர சோழனாகட்டும் உத்தம சோழனாகட்டும் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுடைய தேசம் பெருமளவாக இருந்தது. பெருமளவு என்றால் இலங்கை மற்றும் இந்திய தெற்கு பகுதிகள் அனைத்தையும் சோழர்களே கட்டி ஆண்டார்கள். ஆனால் ராஜராஜ சோழன் அரியணை ஏறியதற்கும் பின் கடல் கடந்து பல நாடுகளை கைப்பற்றினார் என்றார் உங்களால் நம்ப முடியுமா? குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தற்போதைய மால்தீவ்ஸ், மலேசியா, வியட்நாம் போன்ற பல தேசங்களை ஆண்டு வந்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, இதுவரை தமிழ் மன்னர்கள் செய்யாத ஒரு மாபெரும் செயலையும் செஞ்சிருக்காரு. அது என்னன்னா, சோழர்களுடைய மக்களுக்காகவும் சோழ தேசத்துக்காகவும் ஒரு மாபெரும் இராணுவ படையை உருவாக்கியிருக்காரு. இவ்வாறு செய்ததுல இதுதான் முதலும் கடைசியுமே கூட. இது மட்டுமின்றி சோழர்களுடைய தலைமை நகரமாக இருந்த தஞ்சை பகுதியை பாண்டிய குலாசனி என்று அழைத்தனர். சோழர்களுடைய பகுதியை எதற்காக பாண்டிய குலாசனி என்று அழைக்க வேண்டும்? இதற்கு பின்னாடி மாபெரும் போரும் அதிலுள்ள அடையாளமே காரணம். மேலும் இவரை பற்றி சீன புலவர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் இன்னும் எத்தனை ஆண்டுகள் எடுத்தாலும் அவரை போன்ற ஒரு வீர சிறந்த மன்னன் இந்த உலகத்திலேயே தோன்ற முடியாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி என்றால் இப்படிப்பட்ட இந்த மாவீரனுடைய போர், குறிப்பாக முதல் போர் எந்த அளவுக்கு இருந்திருக்கணும்? இதை பத்தி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.